ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி 4 வேலிருந்து, அதாவது தூத்துக்குடி ரோடு கேடிசி நகர் வழியாகவும் திருச்செந்தூர் போகக்கூடிய விஎம் சத்திரம் வழியாகவும் பார்த்தா ஒரு 30-32 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. 4 வே வழியாகவும் வரலாம், ஸ்டேட் ஹைவே வழியாகவும் வரலாம். 4 வே வழியாக வந்தால் வாகைக்குளத்திலிருந்து 6 கிலோமீட்டர் நமக்கு வரும். 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல நீங்கள் என்ன பார்க்குற ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு சுமாராக ஒரு 500 அடி ஃப்ரண்டேஜ் வரும். 56 ஏக்கர் இருக்குங்க. ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, ஒரு சைடு பார்டர் தான் இந்த வாய்க்கால். நமக்கு இடம் கம்ப்ளீட்டாக வந்து 4 பக்கமும் வேலி போட்டிருக்காங்க. வாகைக்குளத்துலேருந்து ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோடு ஹோலி கிராஸ் காலேஜ் பக்கத்தில் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. என்ஹெச் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து 6வது கிலோமீட்டரில் இருக்குது. கையெழுத்து வந்து 4 ஒரே குடும்பம்தான், அப்பா பிள்ளைகள். இந்த நிலத்தோட முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா வண்டல் மண்ணும், பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா செம்மண்ணுமாக இருக்கும். 2 மண்ணும் உங்களுக்கு இருக்கும். டவர் லைன் வந்து நான் உங்களுக்கு எடுத்து ஸ்பெஷலாக காணிக்குது. டவர் லைன் உள்ளே வந்து கிராசிங் கிடையாது. டவர் லைன் வந்து நமக்கு கிராசிங் கிடையாது. இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகி இந்த வண்டி வருது பாருங்கள் பஸ்ஸு, அந்த இடம் வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் வரும். அதாவது 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துலேருந்தே நமக்கு ஃப்ரண்டேஜ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். தனிப்பட்டா ஒரு சின்ன ஒரு வீடு இருக்குது, ஒரு கிணறு இருக்குது. 3 ரோடு சந்திக்கக்கூடிய இடத்துல வந்து இடம் அமைஞ்சிருக்குது. சைடில் ஒரு கால்வாய். ஸ்ரீவைகுண்டம் ஹைவேக்கு போய் ஸ்ரீவைகுண்டம் இருக்கு பாருங்க, அந்த ஹைவேஸ்க்கு நம்ம போனோம்னா 9 கிலோமீட்டர். தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு போனோம்னா 9 கிலோமீட்டர். வாகைக்குளம் தேசிய நெடுஞ்சாலைக்கு போனோம்னா 6 கிலோமீட்டர். ஆக பாருங்கள், இது செம்மண். ஃபஸ்ட்டில் பார்த்தது வண்டல் மண். இப்போ அந்த கிணறு உள்பட இருக்கிறது வந்து செம்மண்ணில் இருக்குது. ஸோ இது வந்து பிளாட்டு, வீட்டு மனை இடவோ அல்லது ஒரு காலேஜ், ஒரு கம்பெனி, இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம். பஸ் ரோடு முகப்பு, அதுவும் 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸ்டேட் ஹைவே வழியாகவும் வரலாம், நேஷ்னல் ஹைவே வழியாகவும் வரலாம். இது வந்து நம்ம ஸ்ரீவைகுண்டம் தாமிரபரணி ஆறை தான் உங்களுக்கு காணிக்கிறேன். இந்த வழியாக போயாச்சுன்னு போனால் 9 கிலோமீட்டரில் போய் சேர்ந்துடலாம். இந்த 56 ஏக்கர், ஒரு ஏக்கருக்கு வந்து 32 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 32,000 ரூபா கேட்காங்க. நல்ல ஒரு பல காரியங்களுக்காக ஒரு கமர்ஷியல் லேண்ட் போல் நம்ம யூஸ் பண்ணிடலாம். நல்ல இடங்க பாருங்கள், நல்ல அருமையான இடம். விலை அட்ஜஸ்ட் பண்ண உண்டு.
கண்டிப்பாக விலை மாற்றம் உண்டு. நீங்கள் பாருங்கள், விலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நாம் இடம் பிடிச்சிருந்தா நம்ம விலையை வந்து கொஞ்சம் நம்ம குறைச்சி பேசலாம். மண் செம்மண் இருக்குது, வண்டல் மண், பாதி செம்மண் பாதி வண்டல் மண் இப்படியா இருக்குது. நல்ல ரோடு முகப்பு, பஸ் ரோடு முகப்பு தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், வந்து இடம் தேவையானால் பாருங்கள். பிரித்து கொடுக்க மாட்டாங்க, முதல்ல சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.